Good morning and welcome everyone. This is Saravanan Krishnasamy here. I'm a career consultant, an IT leader, and a mentor. I have a 20 plus years of industry experience. And today, we are going to discuss one of the most important topic. It's called SDG. And the title for today's topic is Let's Build a Better World. And we are going to discover the 17 big goals and 169 puzzle pieces to help everyone by 2030, right? All right. I believe everyone see the kids here, right? Not the big grown-ups, because kids are something awesome. They have a beautiful world. அவங்களோட வேர்ல்டே தனியான வேர்ல்டு. அவங்களோட கிரியேட்டிவ், அவங்களோட தாட் ப்ராசஸ், ஃபேண்டசிஸ் இதெல்லாம் வந்து ஒரு வளர்ந்த பெரியவங்கனால உண்மையிலே அதை யோசிக்க பார்க்க முடியாது. சச் அ பியூட்டிஃபுல் திங் கிட்ஸ்க்கு உள்ள ஒரு qualities. They connect easily. At the same time, they have a immense power in their knowledge. They build the knowledge. So யோசிக்கவே முடியாது. Sometimes, the questions they ask, the current generation, grown up ஜென்ரேஷன்னால கூட ஆன்சர் பண்ண முடியாது. அளவுக்கு கொஷின்ஸ்லாம் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கிட்ஸ் இருக்காங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்லாம். So I love kids, kids are awesome சொன்ன மாதிரி அவங்க வச்சு தான் வந்து நம்ம இந்த பெட்டர் பிளேஸ், இந்த வேர்ல்டவே பெட்டர் பிளேஸாக மாற்ற முடியும். Because டுகெதராக we can make the world better place, but not just by with the grown-ups, but through the kids, because they are the future generations and future people and future scientists, doctors, or whatever it is, right? And they are going to be a future pillars. Let's explore the global goals and see how kids are really important, how crucial with the kids' education, and lot many things are there. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே, எஸ்டிஜினா என்ன? SDG stands for Sustainable Development Goals. இதில் வந்து 17 பிக் கோல்ஸ் இருக்கு. அதுக்குள்ள 17 பிக் கோல்ஸில் 169 டார்கெட்ஸ் வந்து இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் திங், இந்த 17 பிக் கோல்ஸை கிரியேட் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎன், யுனைடெட் நேஷன்ஸ். எதுக்காக கிரியேட் பண்ணாங்க? பெட்டர் வேர்ல்டை வந்து உருவாக்கணும். ஏன்னா கரண்ட் வேர்ல்டில் வந்து they have a disparities இருக்குது, ஏற்றம் இறக்கம் இருக்குது, பீப்புள் ஹாப்பியாக இல்லை, ஹெல்த்தியாக இல்லை, இல்லை சேஃப் இல்லை, இந்த மாதிரி நிறைய கண்டென்ட், நிறைய ஒரு ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு 17 கோல் வந்து டெவலப் பண்ணாங்க. நீங்கள் இங்கே ரைட் சைடில் பார்க்கலாம். கோல் 1 பார்த்தீங்கன்னா no poverty, zero hunger, good health and wealth, இந்த மாதிரி so many, quality education, life below water, life on land, அப்புறம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. Partnership for the goals. We are going to go through each thing, but just in a high level I'm just giving. So இதில் வந்து பீப்புளோட happiness important, health important, safe லைஃப்க்கு இம்பார்ட்டன்ட், இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து தான் இந்த யுனைடெட் நேஷன்ஸில் வந்து இருக்கிற எல்லா நாடுகளும் ஒன்றிணைஞ்சு இந்த மாதிரி ஒரு 17 கோலு, 169 டார்கெட்ஸும் வந்து கிரியேட் பண்ணாங்க. ஸோ இந்த கோலை வந்து 2030, 2030க்குள்ளே அச்சீவ் பண்ணுறது ஒரு அப்ஜெக்டிவாக வச்சு இந்த கோல்லாம் வந்து டெவலப் பண்ணாங்க. பட் நம்ம பார்க்கலாம் இப்போ கரண்ட்டாக இப்போ இது வந்து 2020ல் வந்து இந்த கோல்ஸ்லாம் வந்து மேக் பண்ணது 2020ல் வந்து மேக் பண்ணாங்க, பிஃபோர் கோவிட் டைம் கிட்டத்தட்ட. இப்போ 2025ல் இருக்கோம். இப்போ நம்ம வந்து என்ன ப்ராக்ரஸ் ஆயிருக்கோம், அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஸ்லைட்ஸில் நம்ம பார்க்கலாம். ஓகே, நான் சொன்ன மாதிரி யார் எஸ்டிஜி மேக் பண்ணால்? யுனைடெட் நேஷன்ஸு. அதுவும் இல்லாமல் இந்த யுனைடெட் நேஷன்ஸ் இந்த எஸ்டிஜி கோல் வந்து இது வந்து ஜஸ்ட் not a கோல், இது ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி வந்து அவங்க we have to think. And எதுக்காகனா இன்க்ளூசிவ் அண்ட் சஸ்டைனபிள் ஃபியூச்சருக்காக இது ஒரு இது டெவலப் பண்ணியிருக்காங்க. And I really like about it. Okay, why do we need SDGs? நீங்கள் இந்த ரெண்டு பிக்சரை பார்க்கலாம். லெஃப்ட் அண்ட் ரைட்டில் பாருங்கள். லெஃப்ட் பிக்சரில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லெஃப்டில் இருக்கிற பாருங்கள், ஃபேக்ட்ரி புகை இருக்குது, இலை உதிர்ந்து இருக்கிற மரம், நீர், அதே மாதிரி ஃபேக்ட்ரிலேருந்து அவுட்லெட்லேருந்து வர கழிவு நீரெல்லாம் வந்து ஆற்றில் கலந்து அது ஆற்று நீர் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே ஒரு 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 மாதிரியான ஒரு என்வாயன்மெண்ட். அப்புறம் பீப்புள் பாருங்க, not so happy, right? ஒரு குடிக்க தண்ணீர் இதில் வந்து க்ளீன் வாட்டர் கிடைக்குமா? இல்லை. இந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ நம்ம ஒரு வேர்ல்டை வந்து நம்ம ஒஸ்ட் பிளேஸ், ட்ராஷ் மாதிரி நினச்சி இப்போ உருவாக்கியிருக்கோம். It's a people man made things, right? இப்போ இந்த ரைட் சைடில் அப்படியே பிக்சரை கம்பேர் பண்ணி பாருங்க. எவ்வளோ சன்லைட்டு, அந்த க்ரீனரி, அந்த school, kids are happy, clean water, இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கணுன்றதான் வந்து இந்த 17 கோல்ஸ் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் many more are there, but we will look into it. So if you look at these two pictures as a kid, right பிக்சராக இருக்க மாதிரி தான் நீங்கள் நம்ம நினைப்பீங்க, ரைட்டா? அதே தான் இந்த எஸ்டிஜியோட யூஎன் நேஷன்ஸுமே வந்து இந்த ரைட்டில் இருக்க பிக்சர் மாதிரி தான் இந்த வேர்ல்டை வந்து மாற்றணும்னு நினைக்கிறாங்க. நம்ம பார்க்கலாம் என்னன்ட்டு, ரைட்டுங்களா?
ஆல்ரைட், எப்படி இது கிட்ஸுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் நமக்கு இந்த எஸ்டிஜி கோல்ஸ் அப்ளை பண்ண, அப்போ ஐ மீன் எஸ்டிஜி கோல்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்காக அப்படின்னா, ஒரு ஸ்மால் ஆக்ஷன் கூட வந்து இந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு நிச்சயமாக 100% வந்து ஹெல்ப் பண்ணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு இது பார்க்கலாம் இங்கே. Save water. நம்ம வீட்டில் இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வீட்டில் ஒரு தண்ணி டிப் டிப்பான்னு விழுந்து ட்ரிப் விழுகுதுன்னா கூட, ஒன்று அந்த தண்ணியை வந்து தண்ணி இருக்கிற டேப்பை நம்ம சரி பண்ணலாம். அதே மாதிரி இல்லை அந்த டேப்பவே ரீப்ளேஸ் பண்ணலாம். இல்லை நம்ம தண்ணியை சேவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கூட பண்ணலாம். இந்த மாதிரியான நிறைய தாட் ப்ராசஸ் எல்லாம் வந்து நம்ம வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் சேவ் வாட்டர், ரைட்? அதே மாதிரி பி கைண்ட் டு அதர்ஸ். சின்ன ஒரு விஷயந்தான், ஒரு ஸ்மால் குட்வில் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க, but it is having going to have a bigger impact. இப்போ ஒருத்தவங்கள்ட்ட கைண்டாக இருந்தீங்கன்னா அவங்களுமே வந்து அந்த கைண்டாக வந்து உங்கள்கிட்ட ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. அந்த ரிஃப்ளெக்ட் வந்து அவங்களுக்கு மேபி த்ரூ அவுட் the டேயுமே வந்து அந்த ரிஃப்ளெக்ட் வரும் நல்லா. அது டெய்லியுமே இந்த ரிஃப்ளெக்ஷன், குட் கைண்டு ரிஃப்ளெக்ஷன் வரும்போது அது லாங் டேர்முக்குமே வந்து அந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து அவங்ககிட்ட வரப்போகுது, ரைட்டா? So be kind to others. I would highly encourage. ஏன்னா சம்டைம்ஸ் அவங்க என்ன கோ த்ரூ பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம கைண்டாக இருந்து அந்த அவங்க கோ த்ரூ பண்ணுறதுவே வந்து ஒரு செர்டைன் டைம் பீரியட், ஒரு சின்ன மொமெண்ட்டுக்குமே அதை ஃபர்கெட் பண்ணால் கூட we will be happy, they will be happy, ரைட்டா? ஸோ அதனால் பி கைண்ட் டு அதர்ஸ். அப்புறம் don't litter. இது மாதிரி குப்பையெல்லாம் தூக்கி போகிற நம்ம என்வாயன்மெண்ட் வந்து நம்ம இருக்கிற என்வாயன்மெண்ட், நம்ம வீட்லேயே வந்து நம்ம குப்பையை வந்து போடுவோமா? போட மாட்டோம் இல்லையா? We will put it in trash கேன்ல. அதே மாதிரி தான் நம்ம வெளியில் வந்து நம்ம வெளியில் போகிற ஒரு இடத்துல ஒரு திங்ஸ் வாங்குகிறோம். அப்போ நீங்கள் வந்து அதை வந்து கரெக்டாக இருக்கிற குப்பை தொட்டியில் தான் போய் போடணும். சி ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் பாட்டிலோ இல்லை ஒரு பேப்பரோ இல்லை கேரி பேக்கோ இல்லை எதுவோ, after using it just don't throw somewhere. அப்படி எப்படி தூக்கி போட்டுட்டு போகாதீங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே மட்டும் இருந்தால் பத்தாது, நம்மளோட எர்த்தை ஒரு வீடாக நினச்சி நம்ம வெளியில் போகிற இடமுமே வந்து நம்ம வீடு தான், நம்ம தங்கி இருக்கிற எர்த்து தான். அதை எவ்வளோ தூரம் சுத்தமாக வச்சுக்கணும்னு நீங்கள் பாருங்கள். ஸோ அதனால் குப்பைகளை தூக்கி கீழே போடாதீங்க. அதுக்கான பிளேசஸ் இருக்கும், குப்பை தொட்டியில் போய் அதை வந்து போடுங்க. இது எல்லாருக்குமே சொல்லுங்க. வீட்டில் இருந்து பெரியவங்கள்ல இருந்து அஸ் அ கிட் வந்து நீங்கள் போய் அம்மா அப்பா கிட்ட சொல்லலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லலாம், இல்லை உங்களோட தாத்தா பாட்டி யாருக்கிட்டனாலும் நீங்கள் போய் சொல்லலாம். சின்ன சின்ன விஷயம், பட் பெரிய மாற்றங்கள் உருவாகும். இங்கே புதுசாக கற்றுக்குங்க நிறைய விஷயங்கள், not just games but நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்க.
புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக்கும் வந்து நம்மளோட பிரெயின் டெவலப்மெண்ட் நிறைய வரும், நல்லா வரும். அதே மாதிரி நம்ம தாட் ப்ராசஸ்மே வந்து நல்ல தாட் ப்ராசஸாக வரும், நல்ல திங்கிங் பவர் வரும். அதுவும் இல்லாமல் நீங்கள் புதுசு புதுசாக விஷயம் தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான ஃபீல்டில் நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டாக வந்து வளர்க்கான சான்சஸ் நிறைய இருக்குது. நீங்கள் மட்டும் இல்லாமல் இந்த வேர்ல்டுக்குமே you can give back. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம், அம்மா அப்பாவுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிய தெரிய நீங்கள் எல்லாருக்குமே அதை ஹெல்ப்ஃபுல்லாக வந்து மாற்றலாம். ஸோ இதையுமே கன்சிடர் பண்ணுங்க. ஓகே, இந்த what makes the world awesome, மொத்தம் 5 சூப்பர் பில்லர் இருக்கு. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா பீப்புள், ரைட்டா? ஸோ பீப்புள்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, லேர்னிங்கு அண்ட் ஃபேர்னஸ், இதெல்லாம் வந்து ஒரு அவங்களோட இதை வந்து மாற்ற முடியும். அதே மாதிரி பிளானட் பார்த்தீங்கன்னா க்ளீன் ஏர், வாட்டர், நேச்சர், இதெல்லாம் வந்து நம்ம ஐ மீன் ப்ரிவெண்ட் பண்ண முடியும், இல்லை ப்ரிசர்வ் பண்ண முடியும், ரைட்டா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணணும். ப்ராஸ்பெரிட்டி, ஜாப்ஸ் இருக்குது, அப்புறம் money and fun things we can make, இதுக்கெல்லாம் வந்து ஒரு உகந்த சூழ்நிலையாக நம்ம உருவாக்கணும். அதே மாதிரி பீஸ், சேஃப்டி ரொம்ப important. Not just by war. Anything in this world cannot be solved by war or fighting, only by talking and சேஃப்டிக்கு இது ரொம்ப முக்கியம், கைண்ட்னஸ் ரொம்ப முக்கியம். So no fighting. Okay, partnership, countries, மற்ற ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணோம்னா, இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் நீங்கள் நம்ம பிக்கப் த ஸ்டிக்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஸ்டோரியில் கூட நீங்கள் வச்சுருப்பீங்க. ஒரு ஸ்டிக்கை ஈஸியாக உடைச்சிடலாம். When we group of 5 or 10 or more அப்படி இருக்கும்போது அதை உடைக்க ரொம்ப கஷ்டம். எக்ஸாக்ட்லி the team work அந்த மாதிரி. ஸோ டீம் ஒர்க்குக்கான பவரே அதுதான். So we need to work together. Team work makes the world great, right? ஆப்வியஸாக, like I said, so team work is very important because அது ஒரு 5 சூப்பர் பில்லர். அது வந்து when we have a strong team, we can address anything: health, nature, job, peace and teamwork through partnership, peace and prosperity, planet and people. Alright, one cool activity, 5 big benefits. ஒரு எக்ஸாம்பிள், ஃபார் இன்ஸ்டன்ஸ், ஒரு பிளான்டிங் பண்ணுறதுனால நீங்கள் எவ்வளோ தூரம் என்னென்ன பெனிஃபிட்ஸ் வாங்குறீங்கன்னு பார்க்கலாமா? சி, ஒரு கிட் வந்து ஒரு பிளான்ட்டை வந்து பிளான் பண்ணுறாங்க. அதனால என்ன ஆகுது? First thing, you are creating a fresh air for breathing. ஏன்னா ஆக்சிஜன்றது பிளான்ட்டோ ஒரு ட்ரீ எக்ஸேல் பண்ணுற விஷயம் தான் ஆக்சிஜன், ரைட்டா? It produced by it. அப்போ நம்ம இன்ஹேல் பண்ணுறது வந்து பிளான்ட் இன்ஹேல் பண்ணுறது கார்பன் டை ஆக்சைடு. ஸோ நம்ம இன்ஹேல் பண்ணுறது ஆக்சிஜன், நம்ம எக்ஸேல் பண்ணுறது கார்பன் டை ஆக்சைடு. ஸோ நம்ம பிளான்டிங் அ ட்ரீ பண்ணுறது வந்து we are making a oxygen machine, we are also planting. அது நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஃபாரஸ்ட், அப்புறம் நேச்சர் அனிமல்ஸ்க்குமே வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. அப்புறம் ப்ராஸ்பெரிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் பிளான்ட் பண்ணுறவங்களுக்கு, இல்லை விவசாயம் பண்ணுற அக்ரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை பிளான்டர்ஸ்க்கு அது ஒரு ஜாபாக வந்து கிரியேட் ஆகும். அப்புறம் ஹாப்பி நெய்பர்ஹுட் பார்த்தீங்கன்னா பீப்புள் அங்கே ஒரு பார்க்கில் நிறைய ட்ரீஸ் இருக்கும்போது they'll have a good fresh air. அப்புறம் ஒரு வாக் பண்ண முடியும். அதனால வந்து அவங்கள பாடி இம்ப்ரூவ் ஆகும். அந்த பாடி இம்ப்ரூவ்னா they have a clarity, clean mind. அதனால வந்து அவங்க நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. நெய்பர்ஹுட் மட்டும் இல்லாமல் அவங்க மட்டும் இல்லாமல் நெய்பர்ஹுட், அவங்க ஃபேமிலி எல்லாருமே ஹாப்பியாக இருக்க போகிறாங்க. So partnership, so kids and school and leaders are working together to build a great schools. நிறைய ஸ்கூல்ஸை வந்து கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா school, we need more schools. So இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு கூல் ஆக்டிவிட்டினால எவ்வளோ எவ்வளோ பிக் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குதுன்னு பாருங்க. ஆல்ரைட், இப்போ நம்ம இருக்கிற இந்தியாவில் வந்து எப்படி இந்தியா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இந்த எஸ்டிஜி கோலுக்குன்னு பார்த்தீங்கன்னா, they are working really hard. ஓகேங்களா? India wants a happy, fair, clean future for every ஒன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுக்கான ஒவ்வொரு எஃபர்ட்டுமே வந்து அவங்க மேக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எதுக்கா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, people, schools, leaders and kids like you are helping. Yes, it's kids like you are helping. எப்படின்றத நம்ம போக போக பார்க்கலாம். எப்படி நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியும்னு தெரியலன்னா கூட எப்படி நம்ம ஹெல்ப் பண்ணலாம், எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் கிட்ஸ்ன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீன் வாட்டர், நம்ம கண்டாமினேட்டட் வாட்டர் நம்ம பார்த்தோம் இல்லையா ஒரு ஸ்லைடில், அது மாதிரி இல்லாமல் க்ளீன் வாட்டர் இப்போ எவ்வளோ தூரம் இந்தியாவில் மோர் வில்லேஜஸ்க்கு வந்து க்ளீன் வாட்டர் கிடைச்சிருக்கு எப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மேப்பு, அதில் வந்து 2018இல் எல்லோ நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே கீழே பாருங்கள், ப்ளூனா அச்சீவர், க்ரீனா ஃப்ரண்ட் ரன்னர், பெர்ஃபார்மர், ஆஸ்பிரண்ட் அப்படின்ட்டு எல்லோக்கும் ரெட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ 2018இல் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ எல்லோ இருக்குது, எல்லா கலருமே வந்து மிக்ஸ்டாக இருக்குது. வேறஸ் 2023 to 2024 பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the ஸ்டேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனாக தான் இருக்குது. அதாவது ஃப்ரண்ட் ரன்னராக இருந்திருக்காங்க. ஒரே ஒரு ஸ்டேட்டில் மட்டும்தான் வந்து they are அ பெர்ஃபார்மராக இருக்காங்க. ஸோ அப்போ எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு பாருங்களேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டாட்ஸ் பார்க்கலாம். 2010இல் வந்து ஒன்லி ஃபியூ ஹோம்ஸ், அதாவது 3 கோடியே 23 லட்சம் ஹோம்ஸ்க்கு தான் வந்து டேப் வாட்டர் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 15 கோடியே 54 லட்சம் பேருக்கு டேப் வாட்டர் வந்து க்ளீன் வாட்டர் அட் ஹோம் வர மாதிரி வந்து கனெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து சப்ஸ்டான்ஷியல் 2010லேருந்து 2005க்கு ஒரு சப்ஸ்டான்ஷியல் க்ரோத் இருக்குது. இப்போ at the same time 2020 to 2024 பார்த்தீங்கன்னா not substantial, but still there is a growth. ஒன்றுமே இல்லாததுக்கு க்ரோத் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு.
Okay, India is moving. So இது வந்து எஸ்டிஜி ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து சொல்கிறதுக்கு, எஸ்டிஜிக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் மூலமாக வந்து நம்ம கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ India is rank to be, அதாவது 114வது இடத்துல தான் முன்னாடி இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 100 இடத்துக்குள்ளேயே வந்து வந்துட்டாங்க. ஓகே, இப்போ let's keep working to make even better அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான், அப்ஜெக்டிவ்ல தான் வந்து இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நீங்கள் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா தெரியும், 57 2018இல் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 71. See the jump between 2018 and 2023 to 2024. So which is a good score for SDG. இப்போது 71 ஸ்கோரில் இருக்கிறோம் நம்ம. இங்கே இருக்க சோர்ஸ் நீங்கள் கூட போய் இந்த SDG 2025 reports கூட போய் பார்க்கலாம். இந்தியாவோட ஜேர்னி டுவர்ட் 2030க்கு. ஸோ இது ஸ்டேட் வைஸ்க்கான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் சார்ட்ஸ். இந்த சார்ட்டுமே வந்து நீங்கள் இந்த SDGindianindex.nti.gov.inல போய் பார்க்கலாம். இதோட நேஷ்னல் கோஆர்டினேட்டர் யார் பார்த்தீங்கன்னா NITI Aayog அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தான் வந்து எஸ்டிஜி ஸ்கோர்ஸ் அந்த monitor, they keep monitoring across the states. States and union டெரிட்டரிஸுமே வந்து 113 இண்டிகேட்டர்ஸை வச்சு இவங்க வந்து மெஷர் பண்ணுறாங்க. இவங்களோட மெயின் மோட்டோ பார்த்தீங்கன்னா இது என்கரேஜ் டு ஸ்டேட்ஸ், ரைட்டா? ஒரு ஸ்டேட்டுமே வந்து கம்பீட் பண்ணுங்க, but learn together, learn from each other and compete பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே வராங்க. So free, I mean good டைமில் வந்து நீங்கள் போய் பாருங்கள். இந்தியா ஓவரால் எஸ்டிஜி ஸ்கோர் வந்து 71 வந்திருக்கு, up from 66 in 2022 2021. சரிங்களா? இன்னும் 100 ரீச் பண்ணணும், பட் ஓவராலாக வந்து 71ல இருக்கிறப்போ. டாப் பர்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்லேயும் கேரளான்னு உத்தரகாண்ட் சொல்கிறாங்க. 79 வந்து இண்டிவிஜுவல் ஸ்டேட் வைஸ் ஸ்கோர் வந்து 79 வாங்கியிருக்காங்க. ஃபாஸ்ட் மூவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர் அண்ட் உத்தரகாண்ட் இவங்களாம் வந்து ஃபாஸ்ட் மூவர்ஸாக இருக்காங்க. ஸோ பொறுத்து தான் பார்க்கணும். இது வந்து 2023 to 2024ஓட சார்ட்டு. நம்ம இந்த இயருக்கானது நெக்ஸ்டில் தான் பார்க்கணும். ரைட், இப்போது இவ்வளோ நேரம் வந்து நம்ம இந்தியா எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். இப்போ நம்ம வேர்ல்டு எப்படி பண்ணுதுன்னு பார்ப்போம். ஸோ மொத்தம் எஸ்டிஜி டார்கெட்ஸ் நான் சொன்னேன்ல, 169 எஸ்டிஜி டார்கெட்ஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக அதை 100% வச்சிங்க அப்படின்னா அந்த 169 100%இல் வந்து ஒன்லி 17% தான் வந்து It is on track to achieve by 2030 அப்படின்னு இருக்கு. அப்போ பாருங்க, ரிமைனிங் 83% வந்து அவுட் ஆஃப் the 169 டார்கெட்ஸில் நம்மளால வந்து அச்சீவ் பண்ண முடியாதுன்னு தான் அர்த்தம். ஸோ அப்போ என்ன ஆகணும்? ஒரு வேலையை நம்ம ஒருத்தவங்க இப்போ ஒரு 100 பேர் பண்ணுற வேலையை 10 பேர் வச்சு பண்ணோம் அப்படின்னா it is going to take time. So we need more people to address it. அப்போ அதாவது ரிமைனிங் இருக்கிற 90 பீப்புளுமே வந்து அந்த 10 பீப்புள் கூட ஜாயின் பண்ணி அவங்க வந்து எல்லாமே சேர்ந்து ஒர்க் பண்ணினா அந்த 100 பீப்புள் பண்ணுற வேலையை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியுமா? அது மாதிரி தான். That means என்ன? World needs more people. உங்களை மாதிரி கிட்ஸ் மாதிரி, உங்கள் பெரிய அப்பா அம்மா மாதிரி, நல்ல எஜுகேட்டர் மாதிரி நமக்கு இந்த வேர்ல்டுக்கு தேவை. அதுதான் இங்கே பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. So let's learn and let's know and let's be helpful for this வேர்ல்டுன்ற மோட்டோவை இன்னைக்கு நீங்கள் எடுங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த ஃபின்லாண்டு, ஸ்வீடனு, டென்மார்க்கு அப்படின்ற கண்ட்ரிஸ்லாம் வந்து they are doing a phenomenal job and awesome they are. எப்படின்னா they help people to protect nature and share ideas between the countries. இன்னொன்று முக்கியமானது I wanted to call out here, Sweden uses a clean energy. நீங்கள் போய் பாருங்களேன், people may know like what is clean energy is, but தெரியாதவங்க போய் ரிசர்ச் பண்ணுங்க. ஜஸ்ட் அ க்ளூ வந்து கொடுக்குறேன், விண்ட்மில் அண்ட் சோலார். ஓகே, இதெல்லாம் வந்து க்ளீன் எனர்ஜிக்கான ஒரு மெயினான சோர்சஸ். போய் செக் பண்ணி பாருங்க. ஓகே, இதில் எது ஸ்லோ டவுன் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா climate change, too many people living in poverty, அப்புறம் not enough schools or doctors. So இதெல்லாம் வந்து ஒரு 4 ஃபேக்டர்ஸ் வந்து it is slowing down. அதாவது கிளைமேட் சேஞ்ச் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெவி ரெயின்ஃபால் இருக்குது, யூஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், இல்லை எந்த கண்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் பெய்கிற மழையை வந்து ஒரே ஒரு மணி நேரத்துலேயே வந்து பெய்யுது, ரைட்டா? ஸோ இதெல்லாம் வந்து it's a climate சேஞ்சோட இப்போ it is not future, it is happening now already, it's happened. So இந்த எல்னினோ எஃபெக்ட் இந்த மாதிரிலாம் நிறைய கான்செப்ட் இருக்குது, பாருங்கள், நீங்கள் போய் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கிளைமேட் சேஞ்ச் வந்து இதை அட்ரஸ் பண்ணணும். அப்போ கிளைமேட் சயின்டிஸ்ட் வந்து வேணும். அதே மாதிரி too many people living in poverty, அப்போ என்ன வேணும்? அவங்களுக்கான ஒரு அடிப்படையான ஒரு வசதி, ஒரு ஜாபு, மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி, இதெல்லாம் வந்து அவங்க டெவலப் பண்ணணும். அதுக்கு மெயினாக வந்து என்ன தெரியும், அவங்க நல்ல குவாலிஃபைடாக இருக்கணும். அப்போது ஸ்கூல்ஸ் வேணும், அந்த மாதிரி அவங்கள வந்து ட்ரெயின் பண்ணி அந்த மாதிரி உங்களை மாதிரி கிட்ஸை வந்து படிக்க வைக்கிறதுக்கு. புவர் கிட்ஸ் இருப்பாங்க, Not everybody can own it, right? அந்த பாவர்ட்டி இருக்கனால அவங்களால படிக்க வைக்க முடியாது. ஸோ அந்த கிட்ஸ்க்கெல்லாம் வந்து they need to aid or the government has to take measures. So இப்படியெல்லாம் வந்து அவங்க not enough ஸ்கூல்ஸ்ன்றது one of the other factors. Doctors ஒரு ஹெல்த்தியாக நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து படிக்க முடியும், அதாவது வாழவே முடியும். ஸோ அதுக்கானதுக்கு டாக்டர்ஸ். ஸோ ப்ரிலிமினரியான சில ஏரியாஸ்ல எல்லாம் வந்து டாக்டர்ஸ், ப்ராப்பர் டாக்டர்ஸ் இருக்காது. ஸோ அதனால சிக் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் அங்கே இல்லாமல் போகலாம். ஸோ அந்த மாதிரி we have a very low doctor professions and I mean doctors வந்து இருக்கிறாங்க, வெரி லோவாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தான் வந்து ஸ்லோயிங் டவுன். ஸோ இதை தான் சொன்னேன், அந்த ரிமைனிங் 90 பீப்புள், அதில் வந்து இந்த பீப்புள் எல்லாம் வந்து 90 பீப்புளாக வந்து you can come under this categories, not just this category. இந்த இதில் வந்து வருவாங்க. Why it is making we need people அப்படின்னு சொல்ல வந்தேன். ஆல்ரைட், நம்ம சொன்ன மாதிரி country has to share ideas and share money and plans. இதெல்லாம் வந்து ஈச் அதராக வந்து டீம் ஒர்க்காக வந்து பண்ணும்போது we can achieve a greater outcome. So learn, share, solution, help, team work, இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அஸ் அ கிட்டாக நீங்கள் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே, இங்கே பாருங்க, நீங்கள் எப்படி வந்து இந்த இதுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் திங்க் பண்ணுங்க, what you wanted to be when you grow up. So என்ன மாதிரியான கரியருக்கு வந்து நீங்கள் வந்து போகணும்னு நீங்கள் விரும்புறீங்கிறது எயித்து கிரேட்லேருந்தே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். Because eighth grade is the fundamental very very good time to start planning for your future. என்ன ஸ்ட்ரீம் எடுத்து போகணும். ஸோ இதை இந்த என்ன ஸ்ட்ரீம் எடுக்கணுன்றத உங்களுக்கு தெளிவு வரணும். அந்த தெளிவுபடுத்துறதுக்கு தான் என்ன மாதிரியான கரியர் கன்சல்டன்ஸ் இருக்காங்க நாங்கள். So you call out and reach out பண்ணுங்க. We'll sit together and we will figure out என்ன மாதிரியான உங்களுக்கு ஒரு கரியரை வந்து சூஸ் பண்ணி பேஸ்ட் ஆன் your interest, உங்களோட இன்னர் காலிங் எல்லாம் இருக்குது, அந்த இதெல்லாம் வந்து we need to identify. We have a scientific kind of a test இப்போதைக்கு இருக்குது. அது போக வந்து we have a greater experts இருக்காங்க. And I'm a expert in certain industry, so I have a very good knowledge of abroad as well. So I was being in US for the past 11 years. So இந்த மாதிரி நிறைய வைட் வெரைட்டி ஆஃப் கனெக்ஷன்ஸ் இருக்காங்க. We can sit together and figure it out. So first திங்கே வந்து நான் சொல்கிறத திரும்ப ரீஇன்சிஸ்ட் பண்ணுறது என்னென்னா, எயித் கிரேட்லேயே வந்து we need to start your career planning. So reach out பண்ணுங்க. டெஃபினட்டாக I'm glad to help people because I wanted to give back to the society. One of the SDG goal I take my motto வந்து give back to the society, ரைட்டா? Because we need people SDG achieve பண்ணுறதுக்கு.
So இப்போ doctors, teachers, artist, builders, everyone matters, ரைட்டா? But we need to put you into the right time and right thing and right profession. So அதுக்கு தான் வந்து I'm just letting you know, come, I'm happy to help you guys. Okay, so your future can be help the planet. நான் சொன்ன மாதிரி you need to choose a profession where it needs to be a goal based, அதாவது ஒரு SDG கோல்கான அந்த பேஸ்மெண்ட்டாகவும் இருக்கணும். Not just you are going to benefit, the world also going to benefit based, I mean, depending on the goal that you choose, right? So அந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அதாவது pick a job that helps the world. For instance, இப்போ டீச்சர்ஸ் வந்து கோல் 4ல் வராங்க. அதாவது teachers help with goal 4. அதாவது கோல் 4ன்றது Quality Education. ஒரு Quality Education கிடைக்கணும் அப்படின்னா டீச்சர்ஸ் வந்து என்ன செய்வாங்க? They can teach their knowledge, they can share their knowledge, they can groom the kid from the early stage. அவங்களுக்கான மெச்சூரிட்டி லெவலை டெவலப் பண்ணுவாங்க, ஃபீட் பண்ணுவாங்க, சொல்லித் தருவாங்க, அவங்க எப்படி திங்க் பண்ணணுன்றதை சொல்லி தருவாங்க, எப்படி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி தருவாங்க. Wide variety of knowledge இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ப்ரொஃபஷன்ஸ் எடுத்து அவங்களுக்குமே வந்து அந்த பெனிஃபிட்டாக இருக்கும். At the same time they also giving back their benefit, I mean வேர்ல்டுக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். ஃபார் இன்ஸ்டன்ஸ் டாக்டர்ஸ், கோல் 3 வந்து ஹெல்த், ரைட்டா? அந்த கோலுக்கு டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்குமே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். They also earn the money, but at the same time they also giving back the benefit or they helping the planet by ஒரு பேஷண்ட்டை வந்து பார்த்து அவங்கள வந்து ரெக்டிஃபை பண்ணுறாங்க, இல்லை ஒரு ப்ரொசீஜர் பண்ணுறாங்க, இல்லை அவங்கள வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, இன்ஜெக்ஷன் போட்டு அவங்கள குணப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தான் கோல் பேஸ்ட் ப்ரொஃபஷன். அதாவது you can help yourself at the same time to the planet as well. Alright, so be SDG hero, அதாவது Sustainable Development Goals ஹீரோவாக நீங்களும் இருக்கலாம். நீங்கள் இருக்கணும், ஏன்னா the world needs the kids like you. So இப்போதைக்கு இந்த செஷனை இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு கோலும் அதுக்குள்ள ப்ரொஃபஷன், அதோட கரியர் பார்த்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பண்ணலாம். Alright guys, thank you so much. Have a wonderful day and thanks for watching this video.